தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் விருந்தோம்பல் ஒன்பதாவது அதிகாரம் எண்பத்தி ஒன்பதாவது குறள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. இந்த குறளின் விளக்கம்: பொருள் உடைமையுள்ளும் இல்லாமை என்பது விருந்தோம்பலை பேணாத மடமையே, அஃது அறிவற்றவரிடமே உள்ளதாகும். அதாவது ஒரு செல்வ ஒரு இல்லறத்தான், ஒரு செல்வம் படைத்தவன், ஒரு பணம் படைத்தவன், நிறைய பொருள் சொத்து, நிறைய வருமானம் உள்ள ஒருத்தர் வந்து எவ்வளவு பணம் வச்சுருந்தாலும் அவங்க வந்து ஒரு வறியவரை, ஒரு அதிதியை, ஒரு வழிப்போக்கரை, ஒரு எதுவுமே இல்லாத ஒரு நபருக்கு, யாருனே தெரியாத அறிமுகமில்லாத ஒருத்தருக்கு அமுது படைத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி மகிழ்விக்காதவன்கிட்ட இருக்கிற செல்வம் வந்து அது இருந்தும் இல்லாமை தானா. அவங்க வந்து தரித்திரம் பிடித்தவர்களாம். வள்ளுவர் வந்து அவங்கள தரித்திரம் பிடித்தவர்கள் அவ அந்த அளவுக்கு ஒப்பிடுறாரு. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்பலை போற்றாத அறியாமையாகும். அஃது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரை பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். அதாவது நம்மக்கிட்ட எவ்வளோ பொருள் இருந்தும் அதை யாருக்கும் கொடுக்காமலும், நாலு பேருக்கு அதை ஷேர் பண்ணாமலும், ரெண்டு பேருக்கு ஒரு அன்னம் அன்னம் இடல், ஒரு அன்னதானம் செய்யாமலும் இருக்கிறத வந்து அவங்கக்கிட்ட பணம் இருந்தாலும் அவங்க மூடர்களாம், இருந்தும் இல்லாமை தான். விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள்.